இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப டேஸ்ட்டான சுவையான ரொம்ப ஒரு சூப்பரான பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இதை நான் வந்து ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இப்போ செய்ய போகிறது வந்து சிக் அரேபியன் சிக்கன் மந்தி பிரியாணிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்ருக்கோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நாலு வந்து தொடை பீஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். அதை நம்ம கீறிக்குவோங்க. கீறி கீறிட்டோம்னா அதுக்குள்ளே மசாலா நம்மளுக்கு உள்ளே போய்க்கும், இல்லாட்டி சப்புன்னு இருக்கும், நம்ம டேஸ்ட் இருக்காது. அதனால் கீறி நான் வந்து குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு நான் எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குங்க, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஜூஸியாகவும் இருக்கும். அது மாதிரி நாலு சிக்கனையுமே நம்ம வந்து கீறி வச்சுக்குவோம். நான் கொஞ்சமாக லைட்டாக மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு விசில் விட்டு நான் எடுத்திருக்கேங்க. அப்போ தான் நம்மளுக்கு உப்பு உரப்பு எல்லாம் நம்மளுக்கு சிக்கனுக்குள்ளே நல்லாயிருக்கும், இல்லாட்டி சப்புன்னு இருக்கும். அது மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது பெரிய பீஸுங்கிறனால ரெண்டு விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம இது எண்ணெயில் வேறு ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கு உங்கள் சிக்கன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம பிரியாணிக்கு வந்து மசாலாப்பா நம்ம வந்து எடுத்துக்குவோம். நான் சின்ன ரெண்டு பட்டை துண்டு எடுத்திருக்கேன், அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்டார் எடுத்திருக்கேன், அஞ் நாலஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன், ஜாவத்திரி எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்கேங்க. ஒரு கா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா மிளகா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மிளகா வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, ஆனால் நான் சேர்த்துருக்கேன் பசங்க காரம் சாப்பிட்றதுனால. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. கறிக்கிறாதீங்க, வ ஸ்மெல் வந்து மாறிடும். லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, மிக்சியில் அரைப்படுற மாதிரி. நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா வந்து சிக்கனில் தடவி வறுக்கும்போது நல்லாயிருக்கும். இல்லாட்டி எண்ணெயில் கொட்டிக்கிட்டு கரிஞ்சிக்கிட்டு இருக்கும், நம்மளுக்கு அது ரொம்ப நல்லா இருக்காது. நல்லா நைஸாக பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன், பாசுமதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஃபஸ்ட் டைமே நம்ம கழுவிக்குவோங்க. அப்போ மூணு நாலு தடவை கழுவிக்கோங்க, தூசிலாம் இருக்கும். கழுவி நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு விசில் விட்டு நான் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம தண்ணியிலேருந்து சிக்கன் எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, அந்த தண்ணியை வச்சு நம்ம சாப்பாடு செய்ய போகிறோம். இப்போ நம்ம பாத்திரம் வச்சாச்சு. ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நான் வந்து அரை கிலோவுக்கு கம்மியாக தான் சாப்பாடு செய்கிறேன், அதனால் ரொம்ப வெங்காயம் சேர்க்கல, கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். பெருசுங்க, அதனால் ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கீரி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரம் வேண்டாம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக மாறட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சிக்கனில் போட்டு வேக வச்சுருக்கோம், நல்லா கம்மியாகவே சேர்த்துருக்கேன்.
இதுக்கு பூண்டு வந்து கட் பண்ணி சேர்க்குறாங்க, நான் சேர்க்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச மசாலாவில் வந்து நம்ம சேர்த்துக்குவோம், ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மீதி மசாலாவும் சிக்கனில் தடவி நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க, ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து வேக வச்சோம் பாருங்கள் தண்ணி, அதில் நான் வந்து ஒன்றரை கப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ஒன்றரை கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா அரிசி ஊறிடணுங்க, ஊறலைன்னா நல்லா வேகாது. நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணியில் ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம நான் கழுவி ஊற வச்ச அரிசியை நம்ம சேர்த்துக்குவோம். டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. அது நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிரும். நம்ம ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு இதாகவே இருக்குங்க, ரொம்ப நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த செய்யும்போது ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு லெமன், சின்ன லெமன் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன். அந்த மசாலாவை வறுத்து அரைச்சோம் பாருங்கள், அந்த மசாலாவை நம்ம சேர்த்துருக்கோம். இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உப்பும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சிக்கனில் ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். நல்லா பெதறி விட்டுக்கிட்டு நம்ம கிளறி மிக்ஸ் பண்ணி சிக்கனில் அப்ப வேண்டியதாங்க. நம்ம சாப்பாடு ட்ரை ரெடி பண்ணி வச்சு ரெடி பண்ணிவிட்டு தம்மில் போட்டுட்டு கூட நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வெந்த சிக்கனுங்கிறனால ரொம்ப நேரம் வேக வேண்டியது இல்லை, ரொம்ப மசாலாவும் போட்டு அப்ப வேண்டியதில்லை. அப்புறம் ரொம்ப அப்பிட்டிங்கனாக்கா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு, கொட்டிக்கிட்டு இருக்கும் எண்ணெயில். இப்போ நம்ம நல்லா எல்லா சிக்கன்லேயும் மசாலாவை தடவியாச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா பிரட்டி எடுத்துக்க வேண்டியது, ரோஸ்ட் பண்ணிக்க வேண்டியதாங்க. அந்த எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் முந்திரியும் பாதாம் போட்டு நான் வறுத்து எடுத்துருக்கேன். இது வந்து வேண்டானாக்கா நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை. இது சேர்த்து சாப்பிடும்போது நல்லா ட சாப்பாடில் மென்று சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வறுத்து கொஞ்சம் செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம மசாலா தடவி வச்ச சிக்கனை ரெண்டு ரெண்டாக போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். பெரட்டுறப்ப மட்டும் இது மாதிரி ரெண்டு ஸ்டிக்கு வச்சுக்கோங்க, கரண்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் பெரட்டி எடுக்க ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப நீளமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க அந்த எலும்பு வந்து. அப்புறம் நான் மற்ற சிக்கன் ரெண்டு ரெண்டு பீஸில் வந்து நான் உடச்சிட்டேன். அது பெரட்டி எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இது நம்மளுக்கு வந்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க, தம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்ச சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். இதில் நெய் வேணால் சேர்க்குறான்னு நான் கொஞ்சம் ஆயில் வந்து கூடுதலாகவே சேர்த்துட்டேன். நான் நெய் சேர்க்குறது சேர்க்கலைங்க. நீங்கள் கம்மியாக சேர்த்துட்டிங்கனாக்கா நம்மளுக்கு வந்து மேலே நெய் சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சாப்பாடு நல்லா உடையாமல் சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச சிக்கனை வந்து ஒன்று ஒன்றா மேலே சேர்த்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். நான் இதில் வந்து ஒரு காஞ்ச லெமன் சேர்க்க மறந்துட்டேன். அதுதாங்க மெயினானது. எனக்கு கிடைக்கவும் இல்லை நம் லெமன் வந்து. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க, இல்லாட்டி உங்கள் பக்கத்தில் கடையில் கிடச்சிதுன்னா வாங்கி செஞ்சு பாருங்கள்.
நான் ரொம்ப நாளாக வச்சுருந்தேன் அந்த லெமன், காய வச்சு வச்சுருந்தேன். அது எங்கே வச்சேன்னு நான் தேடி தேடி பார்த்து கிடைக்கல. நீங்கள் எதுவும் சேர்த்துக்கோங்க. அதுதான் சிக்கன் மந்திக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புதினா மல்லித்தழை வந்து மேலே தூவிக்கலாம். ரெடி ஆகிடுச்சுங்க, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டு வச்சுக்க வேண்டியதான். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து பசங்களுக்கு போட்டு கொடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு சொன்னாங்க பசங்க. நான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.